பிள்ளைகளா, வெள்ளிக்கிழமை பேரண்ட்ஸ் மீட்டிங், எல்லாரும் அவிய அவிய பேரண்ட்ஸ கூட்டு வந்துடணும். அதுவும் குறிப்பா சுக்கி, நீ உங்க அம்மைய கண்டிப்பா கூட்டு வந்துடணும். வெள்ளிக்கிழமை உனக்கு தீபாவளி தான். தீபாவளியா? அட கடவுளே, அம்மைக்கு மட்டும் நான் முட்டை மார்க் வாங்கினது தெரிஞ்சிச்சுனா. முட்டையா முட்டையா முட்டையா? யா யா என்னாச்சு? ஏன் கத்துறா? ஒண்ணும் இல்லம்மா, கொசு கடிச்சிருச்சு. ஜோட்டிய கொசு கடிச்சதுக்கு தான் இந்த அலர் அலர்னியா? இவளெல்லாம் வச்சிட்டு மேய்க்கிறதுக்குள்ள ஒரு நிமிஷம். யாய், உங்க கிளாஸ் டீச்சரை காய் மார்க்கெட்ல பார்த்தேன். ஏதோ வெள்ளிக்கிழமை சந்திப்போன்னு சொல்லிட்டு போறாவ. என்ன டீ விஷயம்? ஏமா ஏமா, டென்ஷன் ஆகாதீங்கப்பா. அது மிஸ் கோயிலுக்கு போவாங்கல்ல, அதான் வெள்ளிக்கிழமை கோயில்ல சந்திப்போன்னு சொல்லியிருப்பாங்க. வாஹோ, கோயில்ல சந்திப்போன்னு சொன்னாவளா? சரி சரி. கமான் விக்கி, உன்னோட ஸ்கேனிங் சக்தியை யூஸ் பண்ணி இந்த இடத்தை பத்தின பழைய நினைவுகளை ரீகால் பண்ணி பாரு. Scanning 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 scanning. தங்கச்சி தங்கச்சி, தங்கமான தங்கச்சி. மாஸ்டர், இது சுக்கி அக்காவோட வீடு. வெரி குட் விக்கி, உன்னோட பழைய மெமரிஸ்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குது. சரி வா, உள்ள போவோம். நாங்க வந்துட்டோம். ஐயா சயின்டிஸ்ட் தம்பி ராபா, நீங்களா? உள்ள வாங்க உள்ள வாங்க. தங்கச்சி தங்கச்சி, உன்னை பார்த்து ரொம்ப. ஏய் ஏய் நிறுத்து நிறுத்து. நானே இந்த விக்கி ரோபோவை கஷ்டப்பட்டு சரி பண்ணி கூட்டு வந்திருக்கேன். மறுபடியும் தங்கச்சி தொங்கச்சின்னு ஆடி இந்த ரோபோவை உடைச்சு போடாதீங்க. இங்க பாருங்கம்மா, இந்த ரோபோவோட மெமரி பவர் இப்பதான் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குது. ஒரு வாரம் விக்கி ரோபோ உங்க வீட்டுல இருந்தானா அவளோட பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வந்து விக்கி பழைய மடி நல்லா மாறிடுவா. அதனால இந்த ஒரு வாரம் விக்கி ரோபோவை பத்திரமா பாத்துக்கங்க. அதுவும் முக்கியமா உங்க மாமியார் கிட்ட இருந்து இந்த ரோபோவை பத்திரமா பாத்துக்கங்க. ஆமா, உங்க மாமியார் இப்போ எங்க? எங்க அத்தை மொட்டை மாடியில சலங்க மாட்டிக்கிட்டு குச்சிப்புடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காவோ. தாம் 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 தகிட தாம் தாம் தாம். எடே வியாப்பங்குச்சி, என்ற குச்சிப்புடி டான்ஸ் எப்படிடா இருக்கு? ஏ, குச்ச பிடிச்சு நடக்கிற வயசுல குச்சிப்புடி டான்ஸ் கேக்குதா? So bad. ஆஹா, விக்கிய மட்டும் அம்மா கேரக்டரா மாத்தி பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கூட்டு போனா ஈஸியா தப்பிச்சிடலாம்.
ஆஹா, செம ஐடியா. நல்ல வேளை யாரும் இல்ல.
சுக்கி அக்கா, இந்த ராத்திரி நேரத்துல என்ன எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்கீங்க?
தங்கச்சி, நீதாமா அக்காக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சாகணும்.
உதவியா? என்ன உதவி சுக்கி அக்கா, சொல்லுங்க.
தங்கச்சி, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்ல நீதாமா எங்க அம்மா கேரக்டரா வரணும்.
அழாதீங்க சுக்கி அக்கா, என்னால ஆன்டி கேரக்டரா ஈஸியா மாற முடியும். Character mode Bhadrakali activate activate activate. Chukki அக்கா, இது எப்படி இருக்கு?
அடே கப்பா விக்கி, சும்மா அசத்துறியே. அப்படின்னா நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்ல நான் அசால்ட்டா தப்பிச்சிருவேன். ஏய் விக்கி, நம்ம ஸ்கூல் பக்கத்துல வந்துட்டோம். சீக்கிரமா நீ எங்க அம்மா கேரக்டரா மாறு.
ஓகே சுக்கி அக்கா. Character mode change to Bhadrakali Bhadrakali Bhadrakali.
ஏய், உன்னை என்ன கேரக்டரா மாற சொன்னா என்ன கேரக்டரா மாறி வச்சிருக்கா?
சாரி சுக்கி அக்கா, மறுபடியும் ட்ரை பண்றேன்.
சீக்கிரம் கேரக்டரை மாத்து, வேற யாரோ நம்மள பாத்திர போறவ.
Character mode change to Bhadrakali. என் பேரு மொட்டை, போட்டிருக்கேன் சட்டை, நெத்தியில பட்டை, திருடன் கையில கட்டை.
ஆத்தாடி ஆத்தா, ஏய் விக்கி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி தப்பு தப்பா கேரக்டரா மாறுற? நேத்து நல்லா தானே பண்ண?
சுக்கி அக்கா, எனக்கு உங்க அம்மையோட ஃபேஸ் மறந்து போச்சு.
அது மறந்து போயிருச்சா? ஏய், என்ன இந்நேரத்துல வந்து இப்படி சொல்ற? விக்கி, தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு பாருமா.
கண்டிப்பா சுக்கி அக்கா, உங்களுக்காக நிச்சயம் முயற்சி பண்றேன். Character mode Bhadrakali change. செவத்துல அடிச்சா செவத்த ஆனந்தா,
பல்புல அடிச்சா பல்பானந்தா. இது இல்ல, அடுத்து.
என் பேரு மாறா.
இல்ல.
எங்க அக்கா பேரு டோரா. இல்ல.
இப்போ கை தட்டுங்க சோரா. இல்லவே இல்ல. விக்கி, தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு பாருமா.
ஆ, character mode final change. வாடா மாப்பிள்ள, வாழைப்பழ தோப்புல வாலிபால் விளையாடலாம் வா.
சரியா போச்சு. நான் இன்னைக்கு கிளாஸ் டீச்சர் கிட்ட வசமா மாட்ட போறேன்.
அம்மா சுக்கி கண்ணு. சுக்கி அக்கா, ஒரு வழியா உங்க அம்மா கேரக்டரா மாறிட்டேன்.
தங்கச்சி நல்ல வேலைமா, ஒரு வழியா கேரக்டரை கண்டுபிடிச்சு மாறிட்டா. ஆமா, ஹேர் ஸ்டைல கெட்டப்பெல்லாம் பார்த்தா காமெடியா இருக்குது. டீச்சர் நம்புவாங்களா?
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க சுக்கி அக்கா, தைரியமா என் பின்னாடி வாங்க. இன்னைக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸ பார்த்து நமக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்க போறாங்க.
எது ஆஸ்கார் அவார்டா? ஏய் ஏய் விக்கி, மெதுவா போ.
வாங்க சுக்கி அக்கா வாங்க. போ மாரி அக்கா.
ஏய் ஏய் விக்கி, வாய்ஸ மாத்து.
அம்மா பூமாரி கண்ணு. ஆண்டி நீங்களா? அம்மா பூமாரி கண்ணு, யாமா அழுவுறா?
நீங்களே பாருங்க ஆண்டி, நூத்துக்கு வெறும் தொண்ணூத்தொன்பது மார்க் தான் வாங்கியிருக்கேன். ஏய் ஏய் விக்கி, இங்கெல்லாம் நாம நிக்கவே கூடாது. திரும்பி பார்க்காம ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நூத்துக்கு வெறும் தொண்ணூத்தொன்பது மார்க் தான் வாங்கியிருக்கேன். Next parent come in.
Good morning miss. வணக்கம். எங்க அம்மா வந்துட்டாங்க பாருங்க. சுக்கி அம்மா, உங்க முடிக்கு என்ன ஆச்சு?
அது அது வந்து
டீச்சர், என் புள்ள முட்டை மார்க் வாங்கினாலா அதான் நேத்து போய் மொட்டை அடிச்சிட்டு வந்துட்டேன். என்ன சொல்றீங்க சுக்கி அம்மா? மொட்டைக்கும் முட்டைக்கும் என்ன சம்பந்தம்? அதுவும் இல்லாம நேத்து மொட்டை அடிச்சு அதுக்குள்ள உங்களுக்கு இவ்வளவு முடி வளர்ந்துட்டா?
அது இது வந்து அதுவா டீச்சர், எரும மாட்டு சாணிய தலையில தேய்ச்சிட்டனோ முடி கப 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 கபன்னு வளர்ந்துட்டு.
ஏய் விக்கி விக்கி, சம்பந்தமே இல்லாம பேசாத, கிளாஸ் டீச்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. சீக்கிரம் டாபிக்க மாத்து, டாபிக்க மாத்து.
அட அத விடுங்க டீச்சர், ஏதோ பார்க்கணும்னு சொன்னீங்களாமே. சுக்கியம்மா, உங்க புள்ள பரீட்சையில என்ன எழுதி வச்சிருக்கா தெரியுமா? பரீட்சையில அமீபாவை வரைய சொன்னா அம்மிக்கல்ல வரைஞ்சு வச்சிருக்கா. அது மட்டும் இல்ல, வழக்கமா வாங்குற மாதிரி எல்லா பரீட்சையிலயும் முட்டை முட்டையா தான் வாங்கியிருக்கா.
அது மட்டும் இல்லாம மத்தவங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கா. பிசிக்கல் போட்டு பிசிக்ஸ் படிக்க கூடாது, பிசிக்கல் ட்ரைனிங் படிக்கணும்னு எல்லாரையும் பிடி பீரியட் கூட்டிட்டு போயிருக்கா. அது மட்டும் இல்ல, நல்லா படிக்கிற பூமாரியும் கெடுத்துட்டு அவளோட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா கிளாஸ்ல. அது மட்டும் இல்ல, சாப்பாடு பீரியட்ல சாப்பாடு சாப்பிடுனா இருக்கிற சாப்பாடெல்லாம் காதை முழுக்க சிந்தி நார் அடிச்சு வச்சிருக்கா. சரி, தமிழ்ல மனப்பாடத்தை எழுத சொன்னா நீராரும் கடலோரத்துல எழுதி வச்சிருக்கா.
ம்.
ஏய் விக்கி, தூங்கிட்டியா? எந்திரி எந்திரி. ஆச்சா சுக்கி அக்கா. ஏய் விக்கி, என்ன மறந்துட்டியா? என்ன ஏதாச்சும் நாலு வார்த்தை திட்டு.
ஓகே சுக்கி அக்கா, இப்ப பாருங்க சுக்கி அக்கா என் மாஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
எட்டியா சொக்கை, பரீட்சையில முட்டை மார்க் வாங்க சொன்னா நூறு மார்க் அடி வாங்கி வச்சிருக்கா. எது நூறு மார்க் வாங்கியிருக்காளா? சொதப்பிட்டா.
ம், என்ன சொன்னோம்? எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க.
எட்டியா சொக்கே, பரீட்சையில முட்டை மார்க் வாங்க சொன்னா நூறு மார்க் ஆடி வாங்கி வச்சிருக்கா. நூறு மார்க் ஆடி வாங்கி வச்சிருக்கா. நூறு மார்க் ஆட்டி வாங்கி வச்சிருக்கா. ஓ my God, மாத்தி சொல்லிட்டேனா? சுக்கி அம்மா, என்னாச்சு உங்களுக்கு? இன்னைக்கு ரொம்ப விசித்திரமா நடந்துக்கிறீங்க. அது அது ஒண்ணும் இல்ல டீச்சர், அது லேசா தலைவலியா, அதான் என்ன பேசனே தெரியாம பேசிட்டு இருக்கேன் டீச்சர். டீச்சர் சீக்கிரமா ரிப்போர்ட் கார்டை கொண்டாங்க, வேகமா சைனை போட்டுட்டு ஓட்டமா ஓடிடுறேன். என்னது? அட ரிப்போர்ட் கார்டை கொடுங்கன்னு சொன்னேன் டீச்சர், வீட்டுக்கு போகணும், வீட்டுல ஆயிரம் ஜோலி கிடக்கு, சீக்கிரம் கொண்டாங்க. ஆ இந்தாங்க சுக்கியம்மா, இதுல சைன் போடுங்க. ஆ ஆ கொண்டாங்க கொண்டாங்க. அப்ப சியாரி டீச்சர், நான் வாரேன். அப்பாடி, எல்லா பிரச்சனையும் நல்லபடியா முடிச்சிருச்சு. சுக்கி அம்மா, என்னாச்சு டீச்சர்? ரிப்போர்ட் கார்டுல என்ன சைன் பண்ணி வச்சிருக்கீங்க? ரிப்போர்ட் கார்டுல பத்திரகாளிக்கு பதிலா விக்கின்னு சைன் பண்ணி வச்சிருக்கீங்க. அச்சச்சோ, சொதப்பிட்டாயா சொதப்பிட்டா. சொல்லுங்க சுக்கியம்மா, பத்திரகாளிக்கு பதிலா எதுக்கு விக்கின்னு எழுதுனீங்க? விக்கல் எடுத்துச்சா டீச்சர், அதான் விக்கின்னு எழுதிட்டேன். என்னது, விக்கல் எடுத்தனால விக்கின்னு எழுதிட்டீங்களா? ம், என்ன சுக்கியம்மா சம்மந்தமே இல்லாம சொல்லிட்டு இருக்கியே? மிஸ் நம்புங்க மிஸ், எங்க அம்மா விக்கல் எடுத்தனால விக்கின்னு எழுதிட்டாவ. பொய் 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 பொய். ஏலே குத்தேஸ்வரா, நின்னியா?
ம், விக்கின்னு பேர் இருந்துச்சுன்னா விக்கின்னு எழுதாம பின்ன கொக்கினா எழுதுவாங்க.
குத்தீஸ்வரா என்னம்மா சொல்றா, ஒண்ணுமே புரியல. ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? கிளாஸ் ரூம்குள்ள சூறாவளி காத்தடிக்குதே. அச்சச்சோ, ரிப்போர்ட் கார்டு பறந்துருச்சு. புடிச்சிட்டேன். ஆத்தாடி, வசமா மாட்டிக்கிட்டேன். என்ன இது? ரெண்டு சுக்கி அம்மாவா? எப்படி?
ஆண்டி.
என்னம்மா விக்கி ரோபோ, கேரட்டை சீவுவான்னு பார்த்தா முடிய சீவி என்ன மாதிரியே மேக்கப் போட்டு வந்திருக்கியா?
ஆண்டி ஆண்டி, அது வந்து சுக்கி அக்கா தான்.
சுக்கி கண்ணே, விஷமா மாட்டிக்கிட்டீங்க. அம்மா அம்மா, எப்படி மக்க கண்டுபிடிச்சீங்க? யோட்டிய, இந்த குத்தீஸ்வரனை படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்தன்னு நினைச்சியா? அதான் இல்ல, நீ பள்ளிக்கூடத்துல என்ன தில்லாலங்கடி வேலை பாக்குறான்னு கண்காணிக்கிறதுக்கு தான் அவனை பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கேன். எட்டிய, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா ரோபோவை வச்சு என்னையே ஆள் மாறாட்டம் பண்ணிருப்பான். சொக்கே, ரோபோவை கூட்டு வந்து என்னையா ஏமாத்துறா? எட்டியா சொக்கே, ஏய் சொக்கே.
அம்மா, மிஸ், ரெண்டு பேரும் தயவு செஞ்சு கொஞ்சம் நவருங்க, எனக்கு காத்தே வர மாட்டேங்குது.
ஆ, இப்பதான் நல்லா காத்து வருது. School stand at ease, attention. School stand at ease, attention. National anthem. Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata, Punjab Sindh Gujarat Maratha. சுக்கி எங்க?
சுக்கி எங்க?
எட்டியா சுக்கி, அங்க இருந்து இங்க வந்துட்டியா? ஏய் சுக்கி, நேஷனல் ஆந்தம் பாடி தப்பிச்சு ஓடலான்னு பாக்கிறியா? எட்டியா சுக்கி? ஆண்டி, சுக்கி அக்கா எப்பயோ தப்பிச்சு ஓடிட்டாங்க. என்னது ஓடிட்டாளா? Character mode Vicky change to Chukki. I escape. என்ன சுக்கி அக்கா கேரக்டரை மாத்திட்டு சுக்கி அக்கா ஓடிட்டாங்க ஆண்டி. எட்டியா சுக்கி? பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து புட்டா சிங்கம். ஆ, வரட்டா.